ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Azhagu Nisra channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும், நம்பி நம்ம சேனலை பார்க்கலாம். இதான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரைப்புமே எங்களை மாதிரி ஒரு யூடியூபர்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப்னால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய Routine life எப்படி இருக்குது, என்னோடய day in my life எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ எடுத்தப்போ எனக்கு நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருந்துச்சு. இது ஃப்ரைடே ஈவினிங், ஃப்ரைடே நைட் எடுத்த வீடியோ. இந்த மாதிரி கேபேஜ் வந்து நான் இந்த மாதிரி இது வாழைக்காய் பஜ்ஜிலாம் போடுவோம் இல்லையா, அந்த திருவிழா தான் நான் பண்ணுவேன். நல்லா பூ போல் பொல பொலன்னு வரும். ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து தோசை தான் மேக் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்லி பசங்களுக்கு தோசை ரொம்ப பிடிக்கும். மொறு மொறுன்னு தோசையும் தக்காளி சட்னியும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். அப்புறம் வந்து நாளைக்கு வந்து ஃபிஷ் கறி பண்ணுறதுக்காக ஃபிஷ்ஷையுமே வந்து மசாலா தடவி வச்சுட்டேன். இது வந்து ஃப்ரை பண்ணி பண்ணுவேன் இந்த ஃபிஷ் கறி. என்னோடய யூடியூப் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்திரிச்சு ஈஸியாக இருந்து ஈஸியாக இருக்கும். நம்ம மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு காய்கறியெல்லாம் கட் பண்ணி அதுக்கப்புறம் குக் பண்ணுறதுக்கு இது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிடணும். ஸோ சைட் பை சைடு நிஸ்ராக்கு தேவையான அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து மேகி சா மேகி இது பண்ணால் நிஜாஸ்க்கு வந்து மேகிலாம் பிடிக்காது. ஸோ அவனுக்கு வந்து பால், அவன் லேட்டாக தான் எந்திரிப்பான். ஸோ பாலும் பிஸ்கட் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு கிளம்பிடுவான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் எப்போவுமே மோஸ்ட் ஆஃப் the வெஜிடபிள்ஸ்க்கு வந்து எக் ஆட் பண்ணி தான் லாஸ்ட் லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிக்குப்பேன். அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் கறி வந்து எப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னோடய பழைய வீடியோக்கள்லாம் இருக்கும், முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நிஸ்ராக் மட்டும் ஒரே ஒரு எக் வந்து பாயில் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த அடுப்பில் வேலை வச்சுட்டு அப்படியே வந்து நான் சைட் பை சைடு என்னோடய வேலைகளை பார்த்துட்டே இருப்பேன். ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறது, வாட்டர் பாட்டிலில் வாட்டர் ஃபில் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் முடிச்சிருவேன். ஸோ அப் ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒர்க் போனதுலேருந்து, அதுவும் ஸ்கூலுக்கு ஒர்க் போனதுலேருந்து நிஜாஸ் நிஸ்ரா நான் மூணு பேருமே ஒரே இடத்துக்கு போகணும். ஹரிபரியாக கிளம்புற மாதிரி தான் இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நிஜாஸே எழுப்புவேன். நிஸ்ரா வந்து காலையில் எழுந்திரிச்சு ஓத போயிடுவாங்க, மதரசா போயிடுவாங்க. நிஜாஸை வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு லே லாஸ்ட்டாக எழுப்பி தான் இது பண்ணுவேன். அப்புறம் வந்து மூணு பேத்துக்கு சாப்பாடு கட்டுறது, இந்த மாதிரி எப்படின்னா ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வந்து ஹரிபரியாக தான் போயிட்டுருக்கும். நல்லா தான் இருக்குது. அதுவுமே வந்து லைஃப் வந்து ஒரு ரொட்டீனாக போயிட்டுருக்கு. வந்து ஹரிபரியாக போயிட்டுருக்கும். மூணு பேத்துக்குமே பேக் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். ஸோ நிதா நான் இப்படி தான் என்னோடய டெய்லியுமே இப்படி தான் போயிட்டுருக்கு, எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஃப்ரைடே மட்டும்தான் என்னோடய லைஃப்பில் இப்போ சேஞ்ச் இருக்குது. மற்ற மற்ற நாள் ஃபுல்லாகவுமே சேமாக இதே சாப்பாடு கட்டுறது, சாப்பாடு செய்கிறது, பசங்களை எழுப்புறது, ட்ரெஸ் மாற்றி விடுறது, குளிக்க வைக்கிறது, இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு அப்புறம் வந்து evening five o'clock school விட்டு வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, இப்படி போயிட்டுருக்கு. வேறு எந்த பெருசாக எந்த கண்டென்ட்டும் என்னால் கொடுக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நிஸ்ராக் பர்த்டே.
ஸோ அம்மா வீட்டிலேருந்து வந்து மொதல் நாள் வந்து இது கொடு சிக்கன் கிரேவி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அந்த சிக்கனில் வந்து சிக்கனோட அந்த என்ன சொல்கிறது போன்லெஸ் சிக்கன் வந்து என்னோட எனக்கும் சரி என்னோடய பசங்களுக்கும் சரி பிடிக்காது. ஸோ அந்த கறியை என்ன பண்ணலாம், வேஸ்ட் பண்ணாமல் அதோடய ஃப்ளெஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு அதை நல்லா உதிர்த்து கீமா மாதிரி உதிர்த்துட்டு இந்த மாதிரி சாண்ட்விச் பண்ணி கொடுத்துக்குவேன். சார் ஏன்னா நம்ம வந்து பழைய குழம்புல உள்ள சிக்கன் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்னோடய பசங்களுக்கு வந்து சாண்ட்விச் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதோட சாண்ட்விச் பண்ணி கொடுத்துட்டு அன்றைக்கி வந்து எனக்கு வந்து ஸ்கூல் தான், அன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சு. நாங்கள் வந்து லஞ்சுக்கு வந்து ப்ரான் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் ஈவினிங் வந்து கேஎஃப்சி கூட்டிகிட்டு போகலான் இருந்தேன். ஸோ அதனால் ப்ரான் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன், சிக்கன் எதுவும் எடுக்கலை. ப்ரான் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். ப்ரான் பிரியாணியுமே என்னோடய பசங்களுக்கு ரொம்பவே ஃபேவரெட் தான். ஸோ அன்றைக்கி வந்து அதையுமே மேக் பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்ப வேணும். ஸ்கூலுக்கு எப்பவும் போல் அஸ் யூஸ்வல் சாப்பாடு கட்டிட்டு கிளம்பியாச்சு. ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் பர்மிஷன் கேட்டு ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. வந்துட்டு பிள்ளைகள்லாம் கிளப்பிட்டு அப்புறம் அம்மா மாமி எல்லோரும் கிளம்பி போனோம். போயிட்டு வந்து பிள்ளை நிஸ்ராக்கு வந்து இந்த இயர்லேருந்தே நான் வந்து கேக் கட்டிங்லாம் நிப்பாட்டிட்டேன். பிள்ளைங்களுக்கு வந்து இனிமேல் கேக்லாம் கட் பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா வந்து அது கேக்குமே எங்களுக்கு விரும்பி சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு வந்து அது பிடிக்கல. ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணியை வந்து பிரயோஜனமாக பிள்ளைகளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுப்போம், கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் நான் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து குவைத்தில் சாப்பிட்டது கேஎஃப்சி. அதுக்கப்புறம் இங்கே இப்போ தான் சாப்பிட்றேன். ஏன்னா அதே மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கிறது இங்கே தான். மற்றபடி நான் இடையில இடையில நிறைய ஷாப்பிங்கில் சாப்பிட்ருக்கேன், ஷாப்லலாம் போய். ஆனால் வந்து இந்தளவு இந்த டேஸ்ட்டு வந்ததில்லை. ஸோ இது வந்து மோஸ்ட்லி குவைத்தில் சாப்பிட்ட மாதிரி ஒரிஜினல் கேஎஃப்சி மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ அது முடிச்சுட்டு அப்படியே நான் எப்போவுமே ஏதாவது ஒரு ராம்நாடு வந்து பிள்ளைகளை விளையாட விடணும் அப்படின்னாவே ஃபன்லேண்ட், அதாவது ஜிஎஸ்எம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் மாலில் ஃபன்லேண்ட் இருக்கும். அது என்னோடய ரெகுலர் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து அங்கே கொஞ்சம் நேரம் அவங்கள விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டோம். ஃபுட் கோர்ட் அங்கே எல்லாமே இருக்கும் அங்கேயுமே. ஸோ அங்கே வந்து இங்கே எத்தனை தடவை வந்தாலும் சரி, இதில் இது வரைக்கும் இது ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் கூட வந்திருப்பாங்க. ஆனால் வந்து சலிக்கவே இது சலிக்காது அவங்களுக்கு. ஸோ வந்து அவங்களோட ஹாப்பினஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து என்னோடய பசங்க ஹாப்பியாக இருந்தாங்க, ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பியாக இருந்தால் கூட எனக்கு வந்து அது நூறு மடங்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். எல்லா அம்மாக்களுக்குமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு வயசு வரைக்கும் நம்மளோட சந்தோஷம், நம்மளோட ஹாப்பினஸ் அப்படி தான் வாழ்ந்துட்டுருப்போம். என்றைக்கு நமக்கு கல்யாணம் ஆகி நமக்குன்னு குழந்தைங்க வந்துட்டாங்களோ அப்போல்லாம் நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் பெருசாக தெரியும். அப்படியே ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதையுமே எடுத்து இந்த வாங்கிட்டு வரதெல்லாம் முக்கிய பெருசு இல்லைங்க. அதை எப்படி எதை எதை எங்கே வைக்கணும், அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது தான் ரொம்பவே பெருசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய விளாக் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு என்னோடய லைஃப்பில் என்ன நடந்துச்சோ அதை நான் நேச்சுரலாக கேஷுவாக போடுறது தான் என்னோடய விளாகே. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.